தோலுடைய அடுக்கு மட்டுமே 7 அடுக்கு இருக்கு இல்லையா? தோலுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்துல படிச்சிருப்போம்ல, 7 அடுக்கு, ஒரு 7 லேயர். அப்ப Allah எவ்வளவு நுணுக்கமா நுட்பமா நம்ம உடம்பு தான், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான், அதை பராமரிக்கிறது கூட நம்ம செய்யறதில்ல பெரும்பாலான மக்கள். அப்படி இருக்கும்போது Allah நம்ம கொடுத்துருக்கான அந்த நியமத்தை எங்க போய் உணர்றோம்? அது அருட்கொடைன்னு யோசிக்கிறோம்னா யோசிக்கிறதே இல்லை தானே. வெறும் திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்தி இருந்தோம்னா கால்நடைகளுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்குமா? நீங்க என்ன பண்ணுங்க, உட்காந்து சிந்திங்க, உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பை பத்தி சிந்திங்க. ஒண்ணுமில்ல, முடி, இப்ப முடி இருக்கிறவங்க ஓகே, அது பராமரிக்கிறது படாத பாடு படுறவங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா விலை மதிக்க முடியாத, அது விலை மதிப்பில்லாதங்கிற வார்த்தையை முதல்ல தப்பு. விலை மதிப்பில்லாதன்னா அதுக்கு எந்த மதிப்பு இல்லைன்னு அர்த்தம். விலை மதிக்க முடியாத அளவுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். Allah சுப்ஹானஹு தஆலா நமக்கு செய்திருக்கக்கூடிய நியமத்துகள், அதாவது அருட்கொடைகள் என்னென்ன, அவனுடைய அருட்கொடைகளை எண்ணி முடிக்க முடியாதுன்னு அவனே quran ல சொல்லிட்டான். என்னுடைய அருட்கொடைகளை நீங்க எண்ணி முடிக்கவே முடியாது. நீங்கள் என்னுடைய அருட்கொடைகளை நீங்க கணக்கிடுவதா இருந்தா உங்களுடைய இந்த கடல் நீர் முழுவதும் மையாக்கி மரங்கள் அனைத்தையும் எழுதுகோலாக்கி அவனுடைய அருட்கொடைகளை எழுத முற்பட்டாலும் அதாவது அந்த எழுதுகோள் அனைத்தும் முறிந்துவிடும், கடலளவு உள்ள மையும் தீர்ந்துவிடும். இன்னொரு கடலளவு கொண்டாந்து அந்த அளவுக்கு மைய கொடுத்தாலும் அந்த பேனாவுடைய மைய கொண்டு நீங்க எழுதினாலும் அவருடைய அருட்கொடைகளை எழுதி முடிக்க முடியாது Allah தெளிவா சொல்லிட்டான். இப்ப நம்ம அதுக்குள்ள போகல, நமக்கு Allah என்ன பண்ணியிருக்கான், நமக்கு Allah என்னென்ன அருட்கொடைகளை செஞ்சிருக்கான். சரி, இந்த அருட்கொடைகளை எண்ணி முடிச்சிட முடியுமா? இதுவும் எண்ணியில முடிக்க முடியாது, இது பெரிய டாபிக். இப்போ இது ரொம்ப சுருக்கமா நம்மளுடைய சிற்றறிவுக்கு ஈஸியா விளங்குற மாதிரி நம்மளுடைய ஒரே ஒரு சுய பரிசோதனை, அதாவது நம்மளுடைய உடல், நம்மளுடைய உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்புல நமக்கு என்னென்ன அருட்கொடைகளை செஞ்சிருக்கான்னு பார்க்கலாம் இதுல. சரியா? இப்ப Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உச்சி முதல் பாதம் வரை அநேக உடல் உறுப்புகளை கொடுத்திருக்கானா? இந்த உடல் கோடிக்கணக்கான செல்களால் ஆனது தானே, அதுதானே சயின்ஸு. சரி, இப்போ உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் அநேக உறுப்புகள், வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் இருக்குது. கண்ணு, காது, மூக்கு, வாய், பல்லு, நாக்கு, கை, கை விரல்கள், கால், நகங்கள், இது போல இருக்க தோல், சரியா, முடி, இது போல வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்குது. இது இல்லாம உள்ள கல்லீரல், கணையம், இதயம், கிட்னி, சிறுகுடல், பெருகுடல், இரைப்பை, சரியா? அங்கங்க இருக்கக்கூடிய சுரப்புகள், தைராய்டு சுரப்பி இருக்குது, அட்ரினல் சுரப்பி இருக்குது, சரியா? அப்போ அந்த டான்சில் அந்த சுரப்பி இருக்குது. இப்படி எத்தனையோ சுரப்பிகளும் உள்ள இருக்குது. இன்னும் நமக்கு தெரியாத எவ்வளவோ உடல் உறுப்புகள் உள்ளுக்குள்ள இருக்கத்தானே செய்யுது, சரியா? தோலுடைய அடுக்கு மட்டுமே 7 அடுக்கு இருக்கு இல்லையா? தோலுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்துல படிச்சிருப்போம்ல, 7 அடுக்கு, ஒரு 7 லேயர். அப்ப அல்லாஹ் எவ்வளவு நுணுக்கமா நுட்பமா நம்ம படைச்சிருக்கிறான். அந்த தோல் உள்ள உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அசுத்தமான அசுத்தங்கள் எல்லாம் வேர்வை வழியா வெளியே வர்றதுக்கு வியர்வை சுரப்பிகளை, அந்த வியர்வையினுடைய சுரப்பி மூலமா வெளியே வரக்கூடிய அந்த வியர்வையை வெளியே தள்ளக்கூடிய வியர்வை துவாரங்களை வச்சிருக்காங்கல்ல. கண்ணுக்கு தெரியுதா? நமக்கு தெரியுது இல்லை இல்ல. ஆனா இப்படி எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பார்த்து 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 கொடுத்துருக்கான். இதெல்லாம் நியாமத்தா இல்லையா? எல்லாமே நியாமத்து தானே? ஆமா தானே? இப்ப இதை கொண்டு நாம எவ்வளவு பலன்கள் அடையிறோம். இப்ப கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கிறனால நம்ம என்ன பண்றோம்? பாக்குறோம். கண்ணே ஒருத்தனுக்கு இல்லைன்னா அப்பதான் அந்த கண்ணுடைய வலி தெரியும். கண்ணுல ஏதோ ஒரு வலி வந்துருச்சு, இல்ல திடீர்னு ஒரு நாள் பார்வை தெரியாம போயிருச்சு, பார்வை மங்கலாயிருச்சு, இந்த கிட்ட பார்வை தூர பார்வை சொல்லுது, அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது தான் தெரியும் இந்த கண்ணுனால நம்ம எவ்வளவு பலன்கள் அடைஞ்சோன்னு. அது வரை கண்ணை பத்தி சிந்திச்சிருப்போமானா இல்லை. அப்போ அதாவது நிழலின் அருமை வெயிலில் தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த உடல் அவயங்கள்லாம் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் பாத்தியா, இதனுடைய அருமை எப்ப தெரியுமா தெரியும்? அது இல்லாம போகும்போது தான் தெரியும். இல்லைன்னு சொன்னா அது செயல் இழந்து போகும்போது தெரியும். இல்ல அந்த உறுப்புல ஏதாவது பாதிப்புகளோ நோயோ ஏற்படும் போது தான் தெரியும். இப்போ எல்லாருக்கும் பல்லு இருக்கு. பல்லுன்னு ஒண்ணு இல்லைன்னா நம்ம அறுசுவையான உணவுகள் எல்லாம் ரசிச்சு ருசிச்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியுமா? இப்ப சாப்பிட்ற மாதிரி? அப்ப அந்த பற்களை கொண்டு நம்ம எல்லா வகையான உணவுகளையும் மென்று சாப்பிட்றதுக்கு உதவியா இருக்கா? அது இல்லைன்னா நம்ம சரியா சாப்பிட முடியுமா? அப்படி இப்படி விழுங்கு தான் ஆகணும். விழுங்குனா என்ன ஆகும்? அஜீரண கோளாறாகும், சில ஜீரணமாகாம ஆகும், அதனால உடல் பாதிப்புகள் ஏற்படும். அப்படிதானே? அப்ப அந்த பல்லு சாதாரண பல்லுன்னு நினைக்கிறோம், அந்த பல்லை பத்தி நினைக்கிறதே இல்லை, சாப்பிட்றதுக்கு பயன்படுது அவ்வளவுதான்ட்டு. இப்போ இந்த பல்லுல பராமரிப்பு சரியா பண்றோமான்னா பண்றத என்ன பிரஷ் பண்றோம் அவ்வளவுதான், மீறி மீறி பத்திரமா பாத்துக்கிறோமான்னா பாக்குறதே இல்லை பெரும்பாலும். சரியா? பெரும்பாலும் ஒரு சிலர் தவிர. இப்போ இதனுடைய மகத்துவம் எப்ப தெரியும்னா, பல்லுல வலி ஏற்படும் தெரியுமா? பல் வலின்னு சொல்லுவாங்கல்ல, பல் வலியோ அல்ல சொத்த பல்லோ இது ஏற்படும் போது அந்த வலியில, அதுலயும் குறிப்பா இரவு நேரத்துல ஏற்பட்டுருச்சுன்னா, மருந்து கடைகளும் திறந்து இல்லை, மருத்துவமனையும் திறந்து இல்லைன்னா அந்த விடியிற வரைக்கும் நரகத்தை பார்த்துருவார் அவர். யாரு?
பல்லு வலி வந்த அந்த மனுஷன் நரகத்தை பார்த்துடலாம். அந்த அளவுக்கு எப்படி இருக்கும்? கொடூரமா இருக்கும். அது வரைக்கும் பல் சம்பந்தமா யோசிச்சிருப்போமா? யோசிச்சிருக்கவே மாட்டான் அந்த மனுஷன். ஆனா பல் வலி வந்துருச்சுன்னா அந்த விடிஞ்சு டாக்டரை போய் காமிச்சு டாக்டர்கிட்ட அதுக்கான ரெமெடி, அதுக்கான மருத்துவம் செஞ்சு அதை அந்த வலி குறைய வைக்கிற வரைக்கும் உயிர் போய் உயிர் வருதா? அதே மாதிரிதான் காது வலியும். பல்லாவது சாப்பிட்றதுக்கு பயன்பட அப்பப்போ யோசிக்கிறோம், காதுக்கு என்ன பண்றோம்? ஒண்ணுமே கண்டுக்கிறது இல்லை. அப்படிதானே? அது காதை பராமரிக்கிற சரியான முறையில கூட பராமரிக்கிறது இல்லை. அது மருத்துவர் சொல்றாங்க, அது நம்ம செய்யறதுல அது வேற. ஆனா இந்த காதுடைய நியாமத் அது அல்லாஹ் செஞ்ச மிகப்பெரிய அருட்கொடை இல்லையா? காது கேட்காதவங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். அப்ப அந்த காது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா சப்தங்களையும், விதவிதமான சப்தங்கள் இருக்கா, எத்தனையோ இசைகள் இருக்குது, எத்தனையோ பாடல், அது இது லொட்டு லொசுக்கு இன்னும் என்னென்னமோ இருக்குது. இப்ப இசை சரியா பாடல் சரியா அதுக்குள்ள நான் வரல. விதவிதமான சப்தங்கள், ஆயிரக்கணக்கான சப்தங்களை விதவிதமா வித்தியாச வித்தியாசமா நாம கேட்கக்கூடிய ஆற்றல் கொண்ட அந்த காதினுடைய அமைப்பை அல்லாஹ் கொடுத்துருக்கானே, இது பெரிய அருட்கொடையா இல்லையா? நம்ம இதெல்லாம் சிந்திக்கிறோம் அருட்கொடைன்னு. ஏன்? நம்ம உடம்பு தான், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான், அதை பராமரிக்கிறது கூட நம்ம செய்யறதுல பெரும்பாலான மக்கள். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் நம்ம கொடுத்துருக்கான அந்த நியமத்தை எங்க போய் உணர்றோம்? அது அருட்கொடைன்னு யோசிக்கிறோம்னா யோசிக்கிறதே இல்லை தானே. அப்ப அந்த காதுல அதே போல பல்லுல சொன்ன மாதிரிதான் காதுலையும் வலி வந்துருச்சுன்னா, காது வலி வந்தவங்களுக்கு தெரியும், வந்துருச்சுன்னா அது உயிர் போய் உயிர் வந்து. காதுல மட்டும் இல்ல, உடல்ல இருக்கக்கூடிய எத்தனையோ உறுப்பு, வயிற்று வலி எடுத்துக்கலாம், தலைவலி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி குறிப்பிட்ட அதே போல எலும்பு முறிவு பிரசவ வலியோட பயங்கரமா இருக்கும். எலும்பு முறிஞ்சவங்களுக்கு தெரியும், அவ்வளவு வலி வேதனை, உயிர் போய் உயிர் வரும். அதுக்குள்ள போய் சீக்கிரம் சிகிச்சை செஞ்சுட்டா பரவாயில்ல, அந்த சிகிச்சைக்கு போகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் படாத பாடுபட்டுருவாங்க. அப்ப அங்க போய் மருத்துவர் பெயின் கில்லர் போட்டா தான் அவருக்கு என்ன ஆவாரு, ஓரளவுக்கு நார்மலே ஆவார். ஏன்னா அந்த வலி உச்சபட்ச வலி எலும்பு முறிவின் போது ஏற்படும். அப்ப உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து பார்த்து நமக்கு மனிதனுக்கு நியமத்தாக அருட்கொடையாக கொடுத்திருக்கிறான். அப்படிதானே? எதுக்கு இந்த மனிதன் இந்த பூமியில் இருக்கக்கூடிய முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கண்களால் பார்த்து, காதுகளால் கேட்டு, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவினால் உணர்ந்து, எண்ணத்தினால் சிந்தித்து உணர்வு பெற்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானா இருக்கணும். அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் மாறு செய்யாத அடியானா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சோதனைக்காக தானே இந்த உலகத்துல எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்து அல்லாஹ் rasool சொன்னபடி மறுமையில் அவன் வெற்றி அடையணும். இதுக்காகத்தான் இத்தனை உடல் உறுப்புகளையும் அல்லாஹ் கொடுத்தான். அப்போ இதுக்கெல்லாம் பயன்படுத்தாம நாம இது வெறும் திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் அப்படிங்கிற மாதிரியே இந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்தி இருந்தோம்னா கால்நடைகளுக்கு நமக்கு வித்தியாசம் இருக்குமா? அதுகளுக்கும் கண் இருக்கு, காது இருக்குது, வாய் இருக்குது, பல்லு இருக்குது, நாக்கு இருக்குது, கயிறு இருக்குது, இரைப்பை, குடல் எல்லாமே இருக்குது. அதுவும் சாப்பிடுது, ஜீரணிக்குது, மலஜலம் கழிக்குது. நாமளும் அப்படியே தான், அது அதோட ஒன்னாதான் ஆயிருவோம். அப்ப மனிதன் அப்படி அல்லாஹ் படைக்கலையே, சிந்திக்கவும் சொல்லியிருக்கான்ல. அப்ப அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உறுப்பா, உடல்ல அத்தனை உறுப்பு பட்டியல் போட்டா அது பெருசா நீண்டுகிட்டே போகும். அது கடைசியில் என்ன ஆகும்? கேட்கறவங்களுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். நீங்க என்ன பண்ணுங்க, உட்காந்து சிந்திங்க, உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பை பத்தி சிந்திங்க. ஒண்ணுமில்ல, முடி இருக்கிறவங்க ஓகே, அது பராமரிக்கிறது படாத படுறவங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா முடி கொட்டுற பிரச்சனை இருக்கக்கூடிய மக்களை பாருங்க, இல்ல அதிகமா ஹேர் ஃபால் இருக்கக்கூடிய அந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களும் சேர்ந்து இன்னைக்கு கவலைப்படக்கூடிய நிலை இருக்குதானே. அப்ப சாதாரண முடி அது கீழே விழுந்துருச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய முடி நம்ம மேல படிச்சா என்ன பண்றோம், அதை அசுத்தமான தட்டி விடுறோம். ஆனா நம்ம விட்டு அது நீங்கிருச்சுன்னா அசுத்தம்னு பார்க்கக்கூடிய அதே நாம அது நம்ம உடம்புல குறிப்பா நம்மளுடைய தலையில இருக்கும்போது அது நமக்கான கிரீடமா உணர்றோமா இல்லையா? அப்படிதானே ஃபீல் பண்றோம். அப்படி நம்ம அது கிரீடமா ஃபீல் பண்ணலன்னா கொட்டுனா முடி தானே கொட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போவோமா? அதனால எவ்வளவு கவலைப்பட்டு எவ்வளோ எத்தனையோ ட்ரீட்மெண்ட் அதிகமா இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸான முறையெல்லாம் செய்யக்கூடிய இதுல வந்துருச்சு தானே. ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? முடி தானே போனா போயிட்டு விட்டுறீங்களா? இல்ல இல்ல. அப்ப அந்த முடிக்கு கொட்டுனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, புத்தி வருது, சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், அதுக்காக இது பண்றோம். அப்ப அதே மாதிரிதானே உடல்ல விலை மதிக்க முடியாது இந்த முடி இல்லாட்டி கூட வாழ்ந்துடலாம், ஒண்ணும் ஆகாது, சரியா? ஆனா அது தன்னை அழகா காட்டணுங்கிறதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரும். தப்பில்லை, செய்யுங்க. ஆனா விலை மதிக்க முடியாத, அதாவது விலை மதிப்பில்லாதங்கிற வார்த்தையை முதல்ல தப்பு. விலை மதிப்பில்லாதன்னா அதுக்கு எந்த மதிப்பு இல்லைன்னு அர்த்தம். விலை மதிக்க முடியாத அளவுக்கு, சரியா? ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் அதிகமா இருக்கக்கூடிய வகையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு உறுப்பையும் கொடுத்துருக்கான். இப்ப யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு உன்னோட ரெண்டு கண்ணையும் கொடுத்துருப்பா, அதான் இன்னைக்கு ஒவ்வொரு உறுப்பும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் இருக்கு இல்லையா, இது சரியா தப்பாங்கிறதுக்குள்ள நம்ம போகல. இப்ப இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்குள்ள அறுவை சிகிச்சையில செய்யக்கூடியதுக்கு ஒரு மனுஷனை கூப்பிட்டு உன்னோட ரெண்டு கண்ணையும் கொடுப்பா, 2 கோடி ரூபாய் தரேன்னு தருவாரா? தருவோமா? நாம தரமாட்டோம் தானே. அதே மாதிரி உன்னுடைய இதயத்தை கூட ஒரு 5 கோடி ரூபாய் தரேன்னு யாராவது கேட்டா கொடுத்துருவாங்களா? உன்னுடைய ஒவ்வொரு உடல் உறுப்பும் உள்ள இருக்கக்கூடிய ஈரலை கூட லொட்டு லொசுக்கு நுரையீரல் அது இதுன்னு கேட்கறாங்க, கொடுத்துருவோமா? அப்ப கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் நாம கொடுக்க மாட்டோம்னு சொல்ற அளவுக்கு விலை மதிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு உயர்ந்த செல்வமாக நம்மளுடைய உடல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனாமா இரவலா நமக்கு தானமா கொடுத்துருக்கிறான், அருட்கொடைகளாக கொடுத்துருக்கிறான். அப்போ இதை நம்ம உணர்ந்து அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் இல்ல? பத்திரமா தான் பாத்துக்கிறோமா?
ஒண்ணு அதை நினைச்சு சிந்திக்கல, நன்றியும் செலுத்தல, அதை பராமரிக்கிறது இல்லை. இன்னும் ஒரு படி மேல போய் என்ன ஆயிடுறோம், அதை சீரழிக்கிற வேலையிலும் சேரமா இல்லையா? புகை நுரையீரலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. நுரையீரல் பாதிப்பு வரும்னு தெரியும், ஆனாலும் என்ன பண்றாங்க, புகைப்பிடிக்க தான் செய்யறாங்க. மது அருந்துனா ஈரல் அழுகிரும், ஈரல் கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க, அருந்து தான் செய்யறாங்க. இன்னும் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், தவறான இன்னும் கெட்ட பழக்கங்கள், இதனால உடல் உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்படும், கேன்சர் வரும், அது வரும், இது வரும், எல்லா விளம்பரங்கள் செய்யப்படுது. எல்லாத்துக்கும் தெரியும் தான், இது யாரும் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் தெரிஞ்சாலும் சேரம் இல்லை, மக்கள் செய்யறாங்களா இல்லையா? அப்ப இது எவ்வளவு பெரிய மடத்தனமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா அல்லாவுக்கு எதிரா அந்த மனுஷன் செய்யறாருன்னு தானே அர்த்தம். ஏன் உன் பொருளா இருந்தா நீ எப்படி வேணாலும் என்னவோ பண்ணிக்கோ, அது உன் பொருள் இல்லையே. ஏன் உன் உடல் உன் உயிர் அனைத்தும் Allah உனக்கு கொடுத்தது, Allah தானே உன்னை படைச்சான். அப்ப அப்படி இருக்கும்போது உன்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் அவன் கொடுத்த தானம், இனாம். அதை பத்திரமா அந்த அமானித பொருட்களை, எது நம்மளுடைய உடல் அவயங்கள் அனைத்தும் Allah நமக்கு கொடுத்த அமானிதம். இந்த அமானிதத்தை பத்திரமா பேணி பாதுகாத்து திரும்ப அவனிடத்துல ஒப்படைக்கணும். அப்பதான் நீங்க அமானியத்தை நிறைவு செஞ்சவங்க ஆகுவீங்க. இல்லைன்னா அமானியத்தை மோசடி செஞ்ச குற்றம் வருமா வராதா? அப்ப மறுமையிலே நமக்கு கேள்விக்குறி. மறுமையிலே அல்லாஹ்வுடைய கிடுக்குப்பிடியான கேள்வியில சிக்கி நரகிற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை, ஒரு நிர்பந்தமான நிலை வந்துடும். இந்த உலகத்திலையும் வாழும் போதும் பலவிதமான நோய் நொடிகளுக்கு ஆளாகக்கூடிய நிலை வருதா? அப்ப வேதனைப்படக்கூடிய யாரு தான்? யார் உங்களுடைய உடல் உறுப்புகளை தெரிஞ்சே நீங்க அது சீரழிஞ்சாலும் பரவாயில்ல தவறான பழக்க வழக்கங்களை மேற்கொள்றீங்களோ அவங்களுக்கு தானே. உண்மைதானே? இதுல அல்லாஹ்வுக்கு ஏதாவது நஷ்டம் இருக்குதா? லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை அல்லாஹ்வுக்கு. இல்ல சொல்லக்கூடிய எனக்கு ஏதாவது லாபம் நஷ்டம்? ஒண்ணுமே இல்லை. யாரு அவங்கவுங்க செஞ்சுக்கிறாங்களோ அவங்கவுங்களுக்கு. அப்படிதானே? அவனுடைய உடல் உறுப்புகளை பத்திரமா இருக்கணும், அவனுடைய பழக்க வழக்கங்களை சரிப்படுத்திக்கிட்டா அவனுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும். இல்ல நான் என் உடல் எப்படி ஆனாலும் கவலை இல்லைன்னு செய்யறவன் அவன் தான் அனுபவிக்க போறாங்க. அப்படிதானே? இப்ப அந்த அடிப்படையில Allah நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் ஏராளம். இனி இது சார்ந்து இன்னும் எவ்வளவோ சொல்லலாம், கோடிக்கணக்கில் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அருட்கொடைகள் மிச்சம் இருக்கு, நம்மளுடைய ஹயாத்து முடிஞ்சிடும். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம உடல் அளவுக்கு Allah கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துகளே இன்னும் பட்டியல் பெருசா போகும். ஆனாலும் நம்ம சிந்தனையை தூண்டி விடுற அளவுக்கு தான் நான் பேசியிருக்கோம், அவ்வளவுதான். சரியா? நான் ஒரு சிறு பொறியை உங்களுக்குள்ள போடுறேன், நீங்க சிந்திங்க. உங்களுடைய உடல் உறுப்புகளை பத்தி நீங்க சிந்திங்க. ஏன் முதல்ல நீ உன்னை உணர்ந்தாதான், உன்னை நீ அறிந்தால்தான் உன்னை படைத்த ரப்பை, இறைவனை அறிய முடியும். அதன் பிறகுதான் அவனை அடைய முடியும்.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இறைவனை அறிந்து அடையணும்னா முதல்ல தன்னை அறிஞ்சிருக்கணும். தன்னை அறியணும்னா தன்னுடைய உடல்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். சரியா? உடல்ங்கிறது நான் அல்ல, தனி டாபிக்கை பேசின காணொளி இருக்கு, அப்படிதானே? அந்த பாடத்துல பேசுனது இருக்கும். ஆனா இதுல ஞாபகப்படுத்துது என்ன? உடல் நமக்கு நம்ம இந்த உலகத்துல இந்த துன்யால வாழ்வதற்கான ஒரு கூடு, ஒரு வீடு இந்த உடல். அப்ப இந்த வாழ்ற நம்ம உயிர் வாழ்றதுக்காக நம்ம கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உடல்லையே இவ்வளவு விஷயங்கள், அருட்கொடைகள், நியமத்துகள் அல்லாஹ் செஞ்சிருக்காங்கிறப்போ அந்த வீட்டை எப்படி ஒரு வீட்டை வந்து அங்கங்க போட்டு இடிச்சு துவம்சம் பண்ணா அந்த வீடு குடியிருக்கிறது உகந்ததா இருக்குமா? இருக்காதுல்ல. அப்ப அதே போலதானே மனித உடல், அந்த மனிதனுடைய உயிர் வாழ்வதற்கான வீடு. அப்ப அந்த உடலை நீ சீரழிச்சின்னா உன்னுடைய உயிரை நீ வாழ்றது தகுதி இல்லாத வீடா அதை மாத்திர. அதனால அந்த உயிர் என்ன பண்ணிரும்? எப்படி தகுதி உடஞ்ச வீட்டுல மனுஷன் குடியிருக்காம வேற வீட்டுக்கு போயிடுவானோ, அந்த உன்னுடைய உயிர் என்ன பண்ணும்? சீரழிஞ்ச உன் உடலை விட்டு வெளியே கிளம்பிரும். திருமூலர் கூட சொல்லுவார்ல, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். சரியா? அப்ப அந்த மாதிரி உடலை வந்து என்ன பண்ணணும்? பேணி பாதுகாக்கணும். அதுக்காக அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய அடியாராகவும் இருக்கும். அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல என்ன பண்ணுவான்? இன்னும் ஆரோக்கியத்தை அதிகமாக்கி தருவான். ஏன்? அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்துல அடியார் நன்றி செலுத்துறானோ அதை நான் அதிகமாக்கி தரேன் நல்லா வாக்குறுதி கொடுத்துருக்கான் இல்லையா? அப்ப அல்லாஹ் இடத்துல நம்ம அதிகமாக ஆஃபியத்தை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும், ஆரோக்கியத்தை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய அநேக அநேக நியமத்துகளை, அருட்கொடைகளை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் ஆக்கி வைத்து அவனுடைய அவுலியாக்களாக அகலுல்லாக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருந்தி கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.